بسم الله الرحمن الرحيم.
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فيا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال تعالى: المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவில்லா அருளும் நிகரில்லா கிருபையுடைய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். புகழ் அனைத்தும் அகிலங்களின் அதிபதியாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அவனுடைய திருத்துதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய ஒப்பற்ற வாழ்க்கை வழிகாட்டுதல்களை நல்ல முறையில் பின்பற்றி நடந்த நடக்க இருக்கின்ற எல்லா நல்லவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. இறைவனுடைய பேரருளால் அவனுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களுக்கு இணங்க அல்லாஹுடைய ஆலயங்களில் ஒரு ஆலயமாகிய இந்த ஆலயத்தில் இரவு தொழுகையை நிறைவு செய்தவர்களாக அல்லாஹுடைய அருளை எதிர்பார்த்து அல்லாஹுடைய வேத வசனங்களிலிருந்தும் அவருடைய திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறைகளிலிருந்தும் ஒரு சில செய்திகளை தொடர்ச்சியாக நாம் தெரிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அந்த தொடரில் இன்றைய தினம் நாம் மனித வாழ்க்கைக்கு மிக முக்கியமாக இன்றியமையாததாக அமையக்கூடிய பொருளாதாரம் எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இடம்பெறுகிறது, அதை ஒரு முஸ்லிம் என்ன அடிப்படையிலே பார்த்தால் எடுத்துக்கொண்டால் அது அவனுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் இந்த உலகத்திலும் அமைத்துக் கொள்வதற்கு, இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு மறுமை என்ற கட்டத்தை அடைந்த பிறகு அங்கும் அது அவனுக்கு பலனுள்ளதாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளும்படியாக இன்று ஒரு சில செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, மனித வாழ்க்கையில காற்றிற்கும் நீருக்கும் அடுத்தபடியாக மனித வாழ்க்கையின் சக்கரம் உருண்டோட வேண்டும் என்றால் அவனுக்கு அடிப்படையாக தேவைப்படக்கூடியது உணவு என்றால், அந்த உணவு நம்முடைய கைக்கு வருவதாக இருந்தால் பொருளாதாரம் என்ற ஒன்று நமக்கு அடிப்படையான தேவைகளில் ஒரு தேவையாக இருக்கிறது. இந்த பொருள் தேவை என்ற ஒரு அடிப்படை இல்லாமல் மனிதனுடைய வாழ்க்கையின் ஒரு நாள் கூட நிச்சயமாக நகர்வதில்லை என்பது நம் எல்லோருக்கும் பட்டவர்த்தமாக தெரிந்த ஒரு உண்மை. ஆனால் அந்த பொருள், அந்த பணம் உலகில் பல மக்கள் பல விதமாக சம்பாதிக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய மனோ இச்சையை பின்பற்றி அவர்கள் அவர்கள் விரும்பியவாறு சம்பாதிப்பதாக இருந்தால் அவர்களுக்கும் ஒரு முஸ்லிமிற்கும் நிச்சயமாக சம்பாதிப்பதில் வித்தியாசம் இருக்கிறது. மனோ இச்சையை பின்பற்றி தான் விரும்பியதை விரும்பியவாறு அடைந்து கொள்ளக்கூடிய கோடான கோடி மக்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இல்லை, ஒரு முஸ்லிம் அப்படி நாம் இருக்கக்கூடாது. மாறாக நமக்கு பொருளாதாரம் என்ற அந்த நமக்கு மனித வாழ்க்கைக்கு தேவையான அந்த அடிப்படை வருவதும் வந்த பிறகு நம்முடைய கையில இருந்து செல்வதும் வரையறுக்கப்பட்ட வழிகளில் தான் இருக்க வேண்டும் என்பது ஒரு முஸ்லிமிற்கு மிக நன்றாக தெரியும்.
ஆனாலும் முஸ்லிம்களிலே நம்மிலே அதிகமானவர்கள் அந்த பொருளாதாரத்தை மாற்றார்களை பார்த்து அவர்களை போன்று இருக்க வேண்டும், இவர்களை போன்று இருக்க வேண்டும், இவர்களை போன்று இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு உயர்வு கிடைக்கும் என்ற ஒரு தவறான எண்ணத்தை வளர்த்து கொண்டு பிறரோடு போட்டி போட்டு மற்றவர்களுடைய வாழ்க்கையை விஞ்சி நம்முடைய வாழ்க்கையை அமைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் தவறான பல காரியங்களில் ஈடுபட்டு பொருளை ஈட்டக்கூடிய நிலைக்கு நம்மளை அதிகமானவர்கள் மாறி இருக்கிறோம். காரணம், அந்த பொருளாதாரம் என்பது என்ன, அதை இறைவன் நமக்கு எப்படி தந்திருக்கிறான், தரப்பட்ட அந்த பொருளாதாரம் பற்றி இறைவன் நமக்கு என்ன சொல்கிறான், அதை எந்த அளவிற்கு நாம் ஒரு முஸ்லீம் கை கொள்வது, எந்த அளவிற்கு அது நம்மை மிஞ்சும் பொழுது நம்முடைய இந்த உலக வாழ்க்கையையும் மறு உலக வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக மாற்றிவிடும் என்று யோசித்து அந்த விஷயத்தில் முடிவெடுத்து செயல்பட வேண்டிய பொறுப்பு மனிதர்களாகிய நமக்கு இருக்கிறது. ஏன் தெரியுமா? பொருளாதாரம் என்றால் இறைவன் நமக்கு தந்த அருள். நாமளாக ஒண்ணு உருவாக்கியெல்லாம் எதையும் கொண்டு வரல இல்லையா? ஒரு சொட்டு தண்ணீரை நம்மால் உருவாக்க முடியுமா? நாம் குடிக்கக்கூடிய ஒரே ஒரு சொட்டு தண்ணீரை மனிதர்களாகிய நம்மால் உருவாக்க முடியுமா? நிச்சயமாக உருவாக்க முடியாது. அந்த தண்ணீர் மூலம்தான் இறைவன் உலகத்தில் நாம் உண்ணக்கூடிய எல்லாவற்றையும் வெளிக்கொண்டு வருகிறான் என்றால் நிச்சயமாக நாம் அனுபவிக்கக்கூடிய அவ்வளவு இறைவனாகிய அருளாளன் அவன் தரப்பிலிருந்து தந்து பின்னர் நாம் அனுபவிக்கக்கூடியதுதான். அப்படி அனுபவிக்கக்கூடிய அந்த பொருட்களில் நாம் கொள்ளக்கூடிய மோகம், ஆசை நம்மை இறைவனையே மறக்கும்படியாக செய்து விடுகிறது என்றால் அதுதான் ஒரு முஸ்லிமுக்கும் முஸ்லிம் அல்லாதவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய இடம். அருளாளனாகிய இறைவன் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அல் மாலு, பொருள் இருக்கிறதே அது, வல் பனூன், பிள்ளைகள் இருக்கிறார்களே அவர்கள், பொருளும் பிள்ளைகள் இருக்கிறார்களே அவர்களும் ஜீனத்துல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கையினுடைய அழகு அலங்காரங்களாகும். வல் பாக்கியாத்து ஸாலிஹாத், எஞ்சி இருப்பது நிச்சயமாக நல்ல அறங்களை தவிர வேறொன்றும் இல்லை. ஹைருன் ஐந்த ரப்பிக தவாப வ ஹைருன் அமலா, அதுதான் உண்மையிலே உங்களுடைய இறைவனிடத்திலே மிகச் சிறந்தது என்று இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். பொருளாதாரம், செல்வம் என்று எடுத்துக்கொண்டால் ரெண்டு தான் இந்த உலகத்துல. யாரை பார்த்தாலும் சரி, இன்னைக்கு நீங்க எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கோடிகளுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு வண்டிகள், எவ்வளவு வாகனங்கள், எவ்வளவு பெரிய பெரிய மாளிகைகள் அல்லது அரசாட்சிகளுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஆளை பார்த்து இன்னொரு ஆளை பார்க்கும் பொழுது அவங்க கேட்கக்கூடியது எவ்வளவு கோடி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்களா?
கேட்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளோட பார்வை ரெண்டு விதமா இருக்கு. பொருளாதாரம் மட்டும்தான் செல்வம் என்பதனால் என்ற பார்வையில் நாம் மறுட்டி விடப்பட்டு இன்று அதன்பால் மாத்திரம் போகக்கூடிய மக்களாக மாறி இருக்கிறோம். எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கும் பொழுது, இல்ல நாமே யாராவது ஒருத்தரை புதுசா சந்திக்கும் போது எத்தனை கோடி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்போமான்னா கேட்க மாட்டோம். அப்ப நமக்கு தெரியும் அது நாகரிகமான கேள்வி இல்லைன்னு. ஆனா இன்னொரு கேள்வி கேட்போம். என்ன கேட்போம்? எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு கேட்போமா? அல்லாஹ் சொல்றான், நமக்கு செல்வம் ரெண்டு, அல்மால் ஒன்று பொருளாதாரம், இன்னொன்று அல் பனூன், இன்னொன்று பிள்ளைகள். இந்த இரண்டும் செல்வங்கள். ஆனால் இந்த இரண்டு செல்வங்களையும் இறைவன் சொல்கிறான், இரண்டும் இந்த உலகத்தின் அழியும் இந்த உலகத்தின் அலங்காரங்களை தவிர வேறொன்றும் இல்லை. நீங்கள் எல்லாரும் அந்த பொருளாதாரத்தை தான் சேர்ப்பதிலே மிக அதிக ஆனந்தம் கொண்டு அதிலேயே முயற்சி செய்கிறீர்கள். அல்லாஹ் சொல்றான், அதுல ரொம்ப விரும்புறீங்க நீங்க. இன்னைக்கு அந்த விருப்பம் மக்களுக்கு மத்தியில் அதிகமாக வந்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பின்னர் வரக்கூடிய சமுதாயத்தில் எனக்கு முன்னால் இருந்த எல்லா நபிமார்களை விட அதிகமாக எனக்கு பின்னர் மக்கள் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எனக்கு பின்னால வரக்கூடிய மக்கள்ல என்னை பின்பற்றிய மக்கள் அதிகமாக மக்கள் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஃபதஸவ்வஜுல் வலூதல் வதூத், எனவே அதிகம் குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய பெண்ணை பார்த்து நீங்கள் திருமணம் செய்யுங்கள், அதிகம் உங்கள் மீது அன்பு காட்டக்கூடிய பெண்ணை நீங்கள் திருமணம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். நம்முடைய பார்வை இன்று உலகத்தில் பொருளாதாரத்தை பார்க்கும் பொழுது அது அதிகப்படியாக வேண்டும், அது இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் அதே வேளை இன்னொரு செல்வம் இருக்கிறது, அந்த செல்வத்தின் விஷயத்தில் நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறது? ரெண்டு குழந்தை வைத்திருப்பார் ஒருவர், மூன்றாவது ஒரு குழந்தை இருந்தால் மூணு குழந்தையா, நான்காவது ஒரு குழந்தை ஆச்சரியமாக கேட்பார், அவருக்கு நாலு குழந்தை, அஞ்சு குழந்தைனா அவர் ஒரு வித்தியாசமான ஆளு, கிராமத்தையே கூட கூட்டு வருவார். நம்ம ஆளு என்ன செய்வாரு? யாரு அப்படி குழந்தை பெற்றுக்கிறாரோ அவர் என்ன செய்வாங்க? நக்கல் அடித்து நையாண்டி பேசுவார்கள் என்பதை பார்க்கிறோம். அவரா அவர் கார்ல வரிசையா கூட்டு போவார் பாரு அப்படிம்பா. என்ன, இதுவும் செல்வம் தான், அதுவும் செல்வம் தான். ஆனால் ஒரு செல்வத்தில் ஆர்வம் மிகுதியாக அதிகரிப்பாக இருக்கிறது, இன்னொரு செல்வத்தில் அந்த ஆர்வமும் அக்கறையும் நமக்கு இல்லை. ஒரு செல்வத்தின் விஷயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன நிலைப்பாடு வேறு, இன்னொரு செல்வத்தில் இறை தூதர் சொன்ன நிலைப்பாடு வேறு. ஆனால் இந்த இரண்டு செல்வங்களும் உண்மையில் ஒரு முஸ்லிமிற்கு ஆரோக்கியமான செல்வமாக அமைகிறதா இல்லையா என்பதுதான் இன்றைய தலைப்பு. அன்பிற்கினியவர்களே, இரண்டும் செல்வம், ஒன்று பிள்ளை செல்வம், இன்னொன்று பொருட்செல்வம். பொருட்செல்வம் மிக மிகுதியாக ஆர்வத்தோடு தேடப்படக்கூடிய ஒரு செல்வம், பிள்ளை செல்வம் கண்டுகொள்ளாமல் விடப்பட்டது ஒரு செல்வம். ஆனால் இரண்டு செல்வங்களையும் இறைவனுடைய அருளால் பெற்றிருக்கக்கூடிய நாம் அதனுடைய விஷயத்தில் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதுதான் இன்று அறிய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம்.
இந்த இரண்டு செல்வங்களையும் இறைவன் தான் நமக்கு தந்தான். அவன் சொல்கிறான், இஅலமு, அறிந்து கொள்ளுங்கள். நமக்கு அறிமுகம் தரான் இறைவன். இஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்னம அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா வ அன்னல்லாஹ இன்தஹு அஜ்ருன் அதீம். யார் இந்த இரண்டு செல்வங்களையும் தந்தானோ அந்த இறைவன் சொல்கிறான், தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக உங்களுடைய பொருள் செல்வமும் உங்களுடைய மழலை செல்வங்களும் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுக்கு சோதனைதான். உலகத்துல எவ்வளவோ சோதனை இருக்கு, உலகத்துல எவ்வளவோ கஷ்டம் இருக்கு, உலகத்துல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. எது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் நன்மை தீமையை தீர்மானிக்கிறது என்று நாம் கருதுகிறோமோ அதை குறித்து இறைவன் சொல்கிறான், அது உங்களுக்கு சோதனைதான். ஒரு மனிதன் திருமணம் செய்கிறான். திருமணம் செய்துவிட்டு திருமணம் செய்த அந்த புதிய காலங்களை சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்று 2, 3, 4, 5 ஆண்டுகள் குழந்தை பெற்றுக் கொள்ளாமல் இருக்கிறான். சமூகம் என்ன சொல்லும் அவனை? என்ன விசேஷம் எது இல்லையா? நாகரிகமான கேள்வி சமூகத்துல இப்படி இருக்கு. என்ன என்ன விசேஷம் எது உண்டா? ரெண்டு பக்கமே கேட்பாங்க, இந்த பக்கமும் கேட்பாங்க, அந்த பக்கமும் கேட்பாங்க. ஊர் வாயை அடைக்கணுங்கிறதுக்காகவே வேக வேகமா என்ன செய்வாங்க, நம்ம வாழ்க்கை என்ஜாய் பண்ணதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல என்ன செய்வோம், குழந்தைய பெற்றுக்கிடுவோம்னு சொல்லி.